தொடக்க நூல் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி நான்கு இறை வார்த்தைகள் ஆபிராம் மீட்டல் அம்ராபால் அரசனாகவும் அரியோக்கு எல்லாசரின் அரசனாகவும் கெதர் லகோமர் ஏலாமின் அரசனாகவும் திதால் கோயிமின் அரசனாகவும் பொழுது அவர்கள் சோதோம் அரசன் பெரா கொமோரா அரசன் பிர்சா அதிமா அரசன் சினாபு சே போயும் அரசன் செமேப பேலா அரசன் சோவார் ஆகியோருக்கு எதிராக போர் தொடுத்தனர் அவர்கள் அனைவரும் இப்பொழுது உப்பு கடலாக இருக்கும் சித்தின் பள்ளத்தாக்கில் ஒன்று திரண்டனர் பனிரெண்டு ஆண்டுகள் அவர்கள் கெதர் லகோமருக்கு பணிந்திருந்தனர் ஆனால் பதிமூன்றாம் ஆண்டில் அவனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தனர் ஆனால் பதினான்காம் ஆண்டில் கெதர் லகோமரும் அவருடன் இருந்த அரசர்களும் வந்து அஸ்தரோத்து கர்ணமையில் இருந்த ரபாயரையும் காமில் இருந்த சூசியரையும் சாவை கிரியாத்தமிடம் இருந்த ஏமியரையும் சேயிர் மலை இருந்த ஓரியரையும் பாலை நிலத்தின் எல்லையில் இருந்த எல் ஃபாரான் வரை துரத்தி சென்று முறியடித்தனர் அவர்கள் திரும்பும் வழியில் காதேசி என்ற ஏன் மிட்சு பாற்றுக்கு வந்து அமலேக்கியரின் நாடு முழுவதையும் அச்சோன் தாமாரில் வாழ்ந்த எமோரியரையும் அழித்தனர் அப்பொழுது சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் அதிமா அரசனும் சோ போயிம் அரசனும் பேலா அரசன் சோவாரும் சென்று ஏலாம் அரசன் கதர் லஹோமருடனும் கோயிம் அரசன் திதாலுடனும் சினையார் அரசன் அம்ரஃபாலுடனும் எல்லாசர் அரசன் அரியோக்குடனும் ஆக நான்கு அரசர்கள் ஐந்து அரசர்களுக்கு எதிராக சித்திம் பள்ளத்தாக்கில் போர் தொடுத்தனர் இந்த சித்திம் பள்ளத்தாக்கில் கீழ் குழிகள் மிக பல இருந்தன சோதோம் அரசனும் கொமோரா அரசனும் தப்பி ஓடிய பொழுது அவற்றினுள் விழுந்தனர் மற்றவர்கள் தப்பி பிழைப்பதற்கு மலையை நோக்கி ஓடினர் வெற்றி பெற்றவர்கள் சோதோம் கொமோராவில் இருந்த செல்வங்கள் உணவு பண்டங்கள் அனைத்தையும் கவர்ந்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினர் அவர்கள் சோதோமில் வாழ்ந்த ஆபிராமின் சகோதரன் மகரான லோத்தையும் அவர் செல்வங்களையும் கவர்ந்து கொண்டு சென்றனர் தப்பி வந்த ஒருவன் எபிரியரான ஆபிராமிடம் இச்செய்தியை அறிவித்தான் அப்பொழுது ஆபிராம் எசுகோல் ஆநேர் ஆகியோரின் சகோதரரான மம்ரே என்ற எமோரியனின் கருவாலி மரத்தோப்பில் வாழ்ந்து வந்தார் அவர்கள் ஆவிராமுடன் உடன்படிக்கையை செய்து கொண்டவர்கள் தம் உறவினர் கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டார் என்பதை கேள்வியுற்றதும் ஆவிராம் தம் வீட்டில் பிறந்து வளர்ந்து பயிற்சி பெற்ற முன்னூற்றி பதினெட்டு பேரை திரட்டிக் கொண்டு தான் வரை அவர்களை துரத்தி சென்றார் அவரும் அவர் ஆள்களும் அணி அணியாகப் பிரிந்து இரவில் அவர்களை தாக்கி தோற்கடித்தனர் தமஸ்குக்கு வடக்கே இருக்கும் ஓபாவரை வரை அவர்களை துரத்தி சென்றனர் அவர் எல்லா செல்வங்களையும் மீட்டு கொண்டு வந்தார் தம் உறவினரான லோத்தையும் அவர் செல்வங்களையும் பெண்களையும் ஆள்களையும் மீட்டு கொண்டு வந்தார் ஆபிராமுக்கு மெல்கி சதேக்கின் ஆசி ஆபிராம் கெதர் லகோமரையும் அவருடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பிய பொழுது அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க சோதோம் அரசன் வந்தான் அப்பொழுது சாலேம் அரசன் மெல்கி சதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார் அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார் அவர் ஆபிராமை வாழ்த்தி விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுள் ஆபிராமுக்கு ஆசி வழங்குவாராக உன் எதிரிகளை உன்னிடம் ஒப்புவித்த உன்னித கடவுள் போற்றி போற்றி என்றார் அப்பொழுது ஆபிராம் எல்லாவற்றிலிருந்தும் அவருக்கு பத்தில் ஒரு பங்கை கொடுத்தார் சோதோம் அரசன் ஆபிராமிடம் ஆய்களை என்னிடம் ஒப்படைத்துவிடும் ஆனால் செல்வங்களை நீரே வைத்துக் கொள்ளும் என்றான் அதற்கு ஆபிராம் சோதோம் அரசனிடம் விண்ணுலகையும் மண்ணுலகையும் தோற்றுவித்த உன்னத கடவுளாகிய ஆண்டவருக்கு ஆணையிட்டு கூறுகிறேன் நான் தான் ஆபிராமை செல்வனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடி உமக்குரிய அனைத்திலிருந்தும் ஒரு நூல் துண்டையோ காலணி வரையோ நான் எடுத்து கொள்ள மாட்டேன் இளைஞர்கள் உண்டதை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் ஆனால் என்னுடன் வந்த ஆனேர் சுக்கோல் மம்ரே ஆகியோர் அவர்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றார் ஆண்டவரின் அறைவாக்கு இறைவா உமக்கு நன்றி